ஏன் கீழே படுக்க மாட்டீங்களா? வண்டி மேலே தான் தூங்குவீங்களா? ஏன்னா மழை பெஞ்சு எல்லா சைடும் ஜில்லுன்னு இருக்கா, அதனால் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் குளிருது. அதனால் சுகமாக வண்டி மேலே தூங்குறாங்க. சரி தூங்குங்கடி என் செல்ல பிள்ளைங்களா, தூங்குங்க. இங்கே அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுங்க. ஒரே ஒரு முத்தம் கொடுமா அம்மாவுக்கு. சரி சரி படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. ஐயோ என் பிள்ளை இறங்குது. படுத்துக்கோங்க. பாய் பாய் சொல்லுங்கள் அம்மாவுக்கு. இந்த பாய் சொன்னால் எங்கே போகிற? பாருங்க, நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் திராட்சை கொத்து மாதிரி காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, மழையெல்லாம் தாண்டி அவ்வளோ பூ பிஞ்சு மாதிரி இருக்குது நம்ம மரத்தில். இருங்க, திராட்சை கொத்து மாதிரி ஒவ்வொரு கொத்தாக இருக்குது. தெரியுதா? பாருங்க, சூப்பராக இருக்கா அரை நெல்லிக்காய் கொத்து. அதுக்கு கீழே நம்ம சொத்தெல்லாம் படுத்துருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் அதுக்கு கீழே படுத்துருக்காங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே படுத்திருந்தா நல்லா தலைக்கு கூலிங்கு தான். படுத்து தூங்குங்க. எல்லாம் இறங்குறாங்க. எல்லாத்துக்கும் டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு இங்கே வந்து நம்ம எல்சா குட்டியோட படுத்து கிடக்கும். எல்லாம் காலை பொத்துக்கிட்டு போகுது. சரி படுத்துக்கோங்க, வெயிலில் படுத்து தூங்குங்க. எல்லாம் சண்டை போட்டுக்காம மட்டும் ஒத்துமையாக இருங்க. பாய் பட்டுக்குட்டி, செல்லப்பிள்ளை, பட்டு தங்கம், பட்டுச்செல்லம், என்ன பண்ணுறீங்க? அக்காவும் தம்பியும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? என் புள்ள வந்து எங்கே வருது பாருங்க. இங்கே வாமா. சரி சரி படுத்து தூங்குங்க. என் பிள்ளைங்க ஒன்று ஒன்றா கிளம்ப.